அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் நாட்டிற்கு விஜயம். பொது தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளும் பணிகள் ஆரம்பம். 86 சுயாதீன குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளன. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தேர்தலில் போட்டியிடும் சின்னம் தொடர்பிலான இறுதி தீர்மானம் இன்று. ஐக்கிய தேசிய கட்சியின் மற்றொரு கலந்துரையாடல் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இன்று. ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவிற்கு புதிய பிரதி போலீஸ் மா அதிபர் நியமனம். நவகத்தேகம குடிநீர் பிரச்சினைக்கு கம்மந்தவிடமிருந்து தீர்வு.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் ஒரு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நாட்டுக்கு இன்று முற்பகல் வருகை தந்துள்ளார். இலங்கையின் இந்திய உயர்ஸ்தானிகர், வெளிவிவகார அமைச்சர்கள், அதிகாரிகள் உள்ளிட்டோர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் அவரை வரவேற்றுள்ளனர். இந்திய வெளிவிவகார அமைச்சருடன் 8 பேர் அடங்கிய தூதுக்குழுவினர் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் தனது விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஆகியோரை சந்தித்து கலந்துரையாடவுள்ளார். வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தையும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் சந்திப்பதற்கு திட்டமிட்டுள்ளார்.
Sri Lanka decides.
2024 பொது தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளும் பணி இன்று ஆரம்பமானது. எதிர்வரும் 11ஆம் தேதி நண்பகல் 12 மணி வரை வேட்புமனுக்களை சமர்ப்பிக்க முடியும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் RML Ratnayake தெரிவித்தார்.
මැතිවරණ කොට්ටාශ 22කට අදාළව දිස්ත්‍රික් ලේකම් කාර්යාල 22කදී නාම යෝජනා භාර ගැනීම කටයුතු සිදු කරනවා.
22 தேர்தல் மாவட்டங்களிலும் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலகங்களில் வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும்.
අද දිනේ සිට රාජකාරී වේලාවන් තුලදී 11 වෙනිදා මධ්‍යහන 12 දක්වා නාම යෝජනා භාර ගැනීම සිදු කරනවා.
வேட்பு மனுக்கள் 11ஆம் தேதி நண்பகல் 12 மணி வரை அலுவலக நேரத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும்.
සෙනසුරාදා ඉරිදා දිනවල නාම යෝජනා භාර ගැනීම සිදු කරන්නේ නැහැ.
சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது.
මෙම මැතිවරණය සඳහා දේශපාලන පක්ෂ තැන්පත් කිරීමේ අවශ්‍යතාවයක් නැහැ.
பொது தேர்தலுக்காக அரசியல் கட்சிகள் கட்டுப்பணம் செலுத்த தேவையில்லை.
ඒ ස්වාධීන කණ්ඩායම් ඒ තමන් තරඟ කරන දිස්ත්‍රික්කයට අදාළව අපේක්ෂකයන් සංඛ්‍යාවට අනුව එක් අපේක්ෂකයෙකු රුපියල් 2000ක මුදලක් බැගින් දිස්ත්‍රික් ලේකම් කාර්යාලයේදී අප තැන්පත් කිරීම සිදු කරනවා.
எனினும் சுயேட்சை குழுக்கள் போட்டியிடும் மாவட்டத்துக்கு ஏற்ப வேட்பாளர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப ஒவ்வொரு வேட்பாளருக்கும் 2000 ரூபாவை மாவட்ட செயலாளர் அலுவலகத்தில் கட்டுப்பணமாக செலுத்த வேண்டும். எதிர்வரும் 11ஆம் தேதி நண்பகல் 12 மணி வரை கட்டுப்பணம் செலுத்த முடியும்.
අප තැන්පත් කිරීමත් 11 වෙනිදා මධ්‍යහන 12 දක්වා දිස්ත්‍රික් ලේකම් කාර්යාලයේදී සිදු කිරීමට හැකියාව තියෙනවා.
1981ஆம் ஆண்டின் முதலாம் இலக்க பாராளுமன்ற தேர்தல்கள் சட்டத்தில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளமைக்கு அமைய தாக்கல் செய்வதற்கு ஏற்பாடுகளை செய்யுங்கள்.
1981 යම් අනුව පාර්ලිමේන්තු මැතිවරණ පනතට අදාළව එම නියමිත ආකෘතිය තුළ තමන්ගේ නාම යෝජනා පත්‍ර බාර දීමට අවශ්‍ය කරන්න.
அதேவேளை வேட்புமனுவுடன் வழங்க வேண்டிய அனைத்து ஆவணங்களும் ஒரே நாளில் வழங்கப்பட வேண்டும்.
ඒ සමගම නාම යෝජනා පත්‍රයත් සමග බාර දිය යුතු සියලු ලියකියවිලි එම දිනේදීම බාර දීමට කටයුතු කරන ලෙස.
2024 பாராளுமன்ற தேர்தலில் சுயேட்சை குழுவில் போட்டியிடும் சாமர நாகந்தல வேட்புமனுவை இன்று தாக்கல் செய்தார். கொழும்பு மாவட்ட செயலகத்தில் அவர் வேட்புமனு தாக்கல் செய்தார். பொதுத் தேர்தலுக்காக இதுவரையில் 86 சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. 28 சுயேட்சை குழுக்கள் நேற்று கட்டுப்பணம் செலுத்தின. மட்டக்களப்பு மாவட்டத்தில் அதிக சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளன. திகாமடுல்ல தேர்தல் தொகுதியின் 9 சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளன. கொழும்பு மாவட்டத்தில் கட்டுப்பணம் செலுத்தியுள்ள சுயேட்சை குழுக்களின் எண்ணிக்கை 9 ஆகும். வேட்புமனு தாக்கல் செய்யப்படும் அலுவலக வளாகங்களில் விசேட பாதுகாப்பு வேலை திட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிஹால் தால்துவ தெரிவித்தார்.
ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுத் தேர்தல் தொடர்பான கலந்துரையாடல் கொழும்பு பிளவ வீதியில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் ஜனாதிபதி தேர்தல் பிரசார அலுவலகத்தில் இன்று காலை நடைபெற்றது.
இந்த கலந்துரையாடல் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நடைபெறுகின்றது. சாகல ரத்நாயக்க, முன்னாள் அமைச்சர் விதுர விக்ரமநாயக்க, ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன, பிரதி தவிசாளர் ருவான் விஜயவர்தன, முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்க, முன்னாள் அமைச்சர் ராஜித சேனரத்ன உள்ளிட்டோர் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் பொது கூட்டமைப்பாக இணைந்து செயற்படுவது தொடர்பிலான பேச்சுவார்த்தைகள் ஸ்தம்பிதமடைந்துள்ளதன் பின்னணியில் இந்த கலந்துரையாடல் இடம்பெறுகின்றது. பாராளுமன்ற தேர்தலில் சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிடுவது குறித்து கவனம் செலுத்தி வருவதாக ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சி நேற்று அறிவித்தது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இம்முறை நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலில் மொட்டு சின்னத்தில் போட்டியிட உள்ளதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் TV Chanaka தெரிவிக்கின்றார்.
මේ වෙද්දිම ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණ මැතිවරණය සඳහා පොහොට්ටුව ලකුණ යටතේ ඉදිරිපත් වෙන්න අපි ආරම්භ කරලා තියෙනවා.
பொதுத் தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மொட்டு சின்னத்தின் கீழ் போட்டியிடுவதற்கான நடவடிக்கைகளை நாம் ஆரம்பித்துள்ளோம்.
ඒ වගේම අපේ සහෝදර පක්ෂත් එක්ක මේ වෙද්දිම සාකච්ඡා ආරම්භ කරලා තියෙනවා.
அதேபோன்று எமது சகோதர கட்சிகளுடன் கலந்துரையாடல்களை ஆரம்பித்துள்ளோம்.
පස්වෙනිදා වෙනකොට අපි බලාපොරොත්තු වෙනවා අපේ නාම යෝජනා සඳහා ඉල්ලුම්පත් ඉදිරිපත් කරපු සියලුම අයට ඉන්ටර්විව් කරලා තියෙනවා පස්වෙනිදා නෙළුම් මාවතේ ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණ කාර්යාලය.
வேட்புமனு தாக்கலை முன்னிட்டு விண்ணப்பித்திருந்த அனைவருக்கும் எதிர்வரும் 5ஆம் தேதி நேர்முக பரீட்சைக்கு நெலும் மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அலுவலகத்துக்கு அழைப்பு விடுக்கின்றோம். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அலுவலகத்துக்கு அழைப்பு விடுத்துள்ளோம்.
අපි ඒකෙදි බලාපොරොත්තු වෙනවා රටේ ජනතාව වෙනුවෙන් විශේෂයෙන්ම උගත් ඒ වගේම රටේ ආර්ථිකමය ප්‍රශ්නයට විසඳුම් දෙන්න පුළුවන් අපේක්ෂකයන්, ඒ වගේම රටට ආදරය ආදරය කරන වැඩපිළිවෙලක් තියෙන අපේක්ෂක
நாட்டு மக்கள் எதிர்பார்க்கும் விசேடமாக அறிவார்ந்த அதேபோன்று நாட்டின் பொருளாதார பிரச்சினைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வேட்பாளர்கள், அத்துடன் நாட்டை நேசிக்கும் கிராமத்தை நேசிக்கும் திட்டங்களை கொண்ட வேட்பாளர்களை தெரிவு செய்வதற்கு நாம் எதிர்பார்க்கின்றோம். எமது இயந்திரம் மேலும் வலுவடைந்து வருவதாகவும் நாம் நம்புகின்றோம்.
සූදානමින් ඉන්නවා. අපි විශ්වාස කරනවා මේ යාන්ත්‍රණය තවදුරටත් වෙවි පවතිනවා.
2029ஆம் ஆண்டளவில் நாட்டுக்கு மிகுதியாகவும் ஒரே எதிர்பார்ப்பு நாமல் ராஜபக்சவே என்ற நம்பிக்கை தற்போது மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது.
මොකද ජනතාවට විශ්වාසයක් ගිහිල්ලා තියෙනවා. බලාපොරොත්තුවයි ඉතුරු වෙන්නේ ඒ නාමල් රාජපක්ෂ මැතිතුමා විතරයි කියලා.
இடதுசாரி மையம் கொழும்பில் ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து நேற்று கருத்து தெரிவித்தது.
පහුගිය කාලෙම කිව්වේ 103 කොහෙද 150 නගින්නේ, 140 වෙන්නේ, 103 කොහෙද නගින්නේ?
கடந்த காலங்களில் கூறிய 3% எங்கே? 50 வீதம் 40 வீதமாக உள்ளது. இதில் 3 வீதம் எங்குள்ளது?
හැබැයි මතක තියාගන්න 103 143 වෙලා පෙන්නුවා.
ஆனால் 3 வீதத்தை 43 வீதமாக காண்பித்துள்ளனர் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
150 102.5ට බැස්සුවා.
50 வீதம் குறைவடைந்து 2.5 வீதமாகியுள்ளது.
ඒ තමයි මේ රටේ ජනතාව විප්ලවීය ජනතාවක්.
எனவே தான் இந்நாட்டு மக்கள் புரட்சிகரமான மக்கள்.
මහා දැවැන්ත විප්ලවීය ජනතා අභිලාෂයක් පෙන්නපු රටක්.
மக்களின் பெரும் புரட்சிகர அபிலாஷைகளை வெளிப்படுத்திய நாடு இது.
ඒ නිසා එවැනි රටක කළ නොහැක්කක් නැත කියන එක තමයි ජනතාව සැප්තැම්බර් 21 වෙනිදා පෙන්නුවේ.
எனவே அவ்வாறான நாட்டில் சாத்தியமற்றது என்பது எதுவும் இல்லை என்பதை மக்கள் கூறியுள்ளனர். செப்டம்பர் 21 அன்று அதனை காண்பித்துள்ளார்கள்.
මේ මොහොතේ ජනතාවට අවශ්‍ය කරන්නේ ජනතාව වෙනුවෙන් පෙනී ඉන්න පුළුවන් එවැනි ආණ්ඩුවක් පිහිටවා ගැනීමේ අවශ්‍යතාවය මේ රටේ ජනතාවට තියෙනවා.
மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய அத்தகைய அரசாங்கத்தை நாட்டு மக்கள் உருவாக்க வேண்டும். இந்த அரசியல் மாற்றத்திற்கு தோழர் அனுரகுமார திசாநாயக்க தலைமை தாங்குகின்றார்.
අනුර කුමාර දිසානායක සහෝදරයා නායකත්වයේ දරන දේශපාලන පරිවර්තනය.
அதனையே பலரும் எதிர்பார்க்கின்றனர்.
ඒක තමයි ජනතාව තරම් විශ්වාසයක් තියෙන්නේ.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் பருத்தித்துறையில் பொதுக்கூட்டம் ஒன்று நேற்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
பருத்தித்துறை கொட்டடி கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தின் ஏற்பாட்டில் கொட்டடி கடற்கரையில் இந்த கூட்டம் நடைபெற்றது. இதன்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வழங்குவதற்காக வடக்கு மாகாண கடற்றொழிலாளர் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வு கோரும் மகஜர் ஒன்றும் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் சந்திரசேகரனிடம் கையளிக்கப்பட்டது.
எமது சமூகங்களின் மீள்வாழ்வுக்கான வழிகாட்டலை உங்கள் அரசியலில் எதிர்பார்க்கின்றோம். எல்லை தாண்டிய அத்துமீறிய இந்திய நாட்டின் இழுவை படகுகளினாலே எமது சமூகத்தில் உள்ள தொழிலாளர்களின் வலைகள், மீன்பிடி உபகரணங்கள் அழிக்கப்பட்டு நஷ்டங்கள் ஏற்படுகின்றமை சட்ட ரீதியாக தடுக்கப்பட வேண்டும். எமது பகுதிகளில் சட்டவிரோத மீன்பிடி முறைகளினாலே சுருக்குவலை, டைனமோ எமது கடல் வளம் அளிக்கப்படுகின்றது. இவைகள் நிரந்தரமாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். மிகவும் விரைவாக இவ்வேலை திட்டத்தை செய்து தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். எமது கரையோர பகுதிகளிலே நடைமுறை உள்ள போதை வஸ்து கடத்தல் வியாபாரங்கள் முற்றாக தடை செய்யப்பட்டு கடத்தல் செய்பவர்கள் அதற்கு உடந்தையாய் இருப்பவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும்.
இன்றைக்கு மீனவர்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகளை நாங்கள் இன கண்டிருக்கின்றோம். அதை தீர்ப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எடுப்போம் என்கின்ற உறுதிமொழியை நாங்கள் வழங்குகின்றோம். இப்ப உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இலங்கையில் இங்கே இருக்கின்ற மீன்பிடி தொழிலை முன்னிட்ட கடல் தொழிலை உதாரணமாக கொண்டு இயங்குகின்ற பல நிறுவனங்கள் இருக்கின்றது. அந்த நிறுவனங்கள் எல்லோருமே இன்றைக்கு எங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் வரப்போகின்றது. அதனால வேண்டி பழைய ஆட்களுடைய விளையாட்டெல்லாம் முடிய போகுது. இந்த மீன்பிடி துறை சம்பந்தமான நடவடிக்கையின் பொழுது நிச்சயமாக உங்களுடைய ஆலோசனைகள், அனைவருடைய ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டே நாங்கள் இதுகளை முன்னெடுப்போம். அதனால வேண்டி நாளைக்கு இதுல இருக்கின்ற இங்க இருக்கின்ற இன்னைக்கு இருக்கின்ற தலைவர்கள் நிச்சயமாக இதுல திறமையானவர்கள் இருப்பார்கள் என்றால், தகுதியானவர்கள் இருப்பார்கள் என்றால், நிச்சயமாக நாளைக்கு மீன்பிடித்துறை சம்பந்தமான பணிப்பாளர்களாக, பணிப்பாளர் குழுவின் தலைவர்களாக, அதன் ஆலோசகர்களாக மாறப்போவது வேறு யாருமல்ல, இவர்களாகத்தான் இருக்க வேண்டும்.
கம்மதவின் மற்றுமொரு திட்டம் மக்கள் பாவனைக்கு இன்று கையளிக்கப்பட்டது. புத்தளம் மாவட்டம் நவகத்தேகமையில் இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
நவகத்தேகம மக்களின் குடிநீர் பிரச்சினையை நிவர்த்திப்பதற்கு அன்று இவ்வாறு அடிக்கல் நாட்டப்பட்டது. நவகத்தேகம மக்களின் கனவு இன்று நனவானது. புத்தளம் நவகத்தேகம மகா வித்தியாலயத்தில் 500க்கும் அதிகமான மாணவர்கள் கல்வி பயில்கின்றனர். இந்த பாடசாலை மாணவர்களைப் போன்றே இதனை அண்டிய கிராமங்களைச் சேர்ந்த 400க்கும் அதிகமான குடும்பங்கள் சுத்தமான குடிநீரை பெற்றுக் கொள்வதில் பாரிய சவால்களை எதிர்கொண்டுள்ளனர். இந்த பிரச்சினைக்கு தீர்வினை பெற்றுத் தருமாறு நவகத்தேகம பாடசாலையின் அதிபர் கம்மதவிடம் கோரிக்கை விடுத்திருந்தார். இவர்களுக்கான தீர்வினை வழங்க கம்மத முன்வந்தது. இந்த திட்டத்திற்கு கம்பஹா கணேமுலையைச் சேர்ந்த பியசேன சூரிகே, சோமா பி பதுகை உள்ளிட்ட குடும்பத்தினர் நிதி பங்களிப்பை வழங்கியுள்ளனர். கம்மதவின் தலைவர் ஷரான் டேனியல், அரசு அதிகாரிகள், கம்மத குழுவினர் உள்ளிட்ட பலரும் இதில் பங்கேற்றுள்ளனர். கடற்படையினரின் தொழில்நுட்ப ஒத்துழைப்புடன் நிர்மாணிக்கப்பட்ட இந்த திட்டம் பூர்த்தி செய்யப்பட்டு மக்களின் பாவனைக்கு இன்று கையளிக்கப்பட்டது. இதன்போது தேரர்களும் ஆசி வழங்கினர்.
பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய பேராயர் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகையை நேற்று சந்தித்துள்ளார். பொரளையில் உள்ள பேராயரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இந்த சந்திப்பு நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக பிரதமரின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை கொழும்பு மறை மாவட்ட ஆயர் துஷாந்த் பெற்றுக்கோவையும் பிரதமர் சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது பிரதமரின் செயலாளர் பிரதீப் சபுதந்திரியும் பிரசன்னமாகியிருந்தார்.
இதேவேளை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய வர்த்தக, வாணிப, உணவு பாதுகாப்பு, கூட்டுறவு அபிவிருத்தி, கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சின் அதிகாரிகளுடன் விசேட கலந்துரையாடலில் நேற்று ஈடுபட்டார். நாட்டின் பொருளாதார அபிவிருத்திக்கு மிகச்சிறந்த சந்தர்ப்பம் கிடைத்துள்ளதாகவும் அதற்கான முறையான திட்டத்தின் அடிப்படையில் செயற்படுவது புதிய அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு எனவும் பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். சர்வதேச வர்த்தகத்தை மேம்படுத்துதல், உணவு பாதுகாப்பு, அத்தியாவசிய பொருட்களின் விலையில் வெளிப்படைத்தன்மை, இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் நுகர்வோர் பொருட்களின் தரம், ஏற்றுமதி பொருட்களின் நிலை மற்றும் தரம், கைத்தொழில் முயற்சியாளர்களின் திட்டங்களுக்கு கடன் வழங்குதல், கைத்தொழில் முயற்சியாளர்களுக்கு தேவையான மூலப்பொருட்களை தொடர்ந்து வழங்குதல் மற்றும் அரசு நிறுவனங்களை மறுசீரமைத்தல் உள்ளிட்ட விடயங்கள் குறித்து அமைச்சின் அதிகாரிகளுடன் பிரதமர் விரிவாக கலந்துரையாடியுள்ளார்.
ஐக்கிய நாடுகள் அபிவிருத்தி வேலை திட்டத்தின் வதிவிட பிரதிநிதி அசுடா குபோடோ ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்கவை இன்று சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
இலங்கை மற்றும் ஐக்கிய நாடுகள் அபிவிருத்தி வேலை திட்டத்துக்கு இடையிலான ஒத்துழைப்பு வேலை திட்டம் குறித்து இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகளின் அபிவிருத்தி வேலை திட்டத்தினூடாக இலங்கைக்குள் செயற்படுத்தப்படும் அபிவிருத்தி திட்டங்களை தொடர்ச்சியாக முன்னெடுத்து செல்வது தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இலங்கையின் புதிய அபிவிருத்தி வேலை திட்டங்களுக்கான தமது ஒத்துழைப்பை வழங்குவதற்கு ஐக்கிய நாடுகளின் அபிவிருத்தி வேலை திட்டம் கொண்டுள்ள விருப்பம் தொடர்பிலும் வதிவிட பிரதிநிதி ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்கவுக்கு இதன்போது தெளிவுபடுத்தியுள்ளார். ஊழலுக்கு எதிரான அரசாங்கத்தின் வேலை திட்டத்துக்கு பாராட்டு தெரிவித்த அசுரா குவோடோ அரசு சேவையின் வெளிப்படைத்தன்மை, வினைத்திறனை உறுதிப்படுத்துவதற்காக விரைவில் டிஜிட்டல் மயமாக்கலை நோக்கி செல்ல வேண்டியதன் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபராக ரொஷான் விஜயசிங்க நியமிக்கப்பட்டுள்ளார். போலீஸ் ஆணைக்குழுவினால் குறித்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. பிரமுகர்களின் பாதுகாப்பு தொடர்பான தேசிய சர்வதேச ரீதியான பல்வேறு கற்கைகளை நிறைவு செய்துள்ள அவர் ரொஷான் விஜயசிங்க அனுபவமிக்கமாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர்களின் பாதுகாப்புக்காக நியமிக்கப்பட்டிருந்த அனைத்து போலீஸ் உத்தியோகத்தர்களும் போலீஸ் நிலையங்களுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார்.
பாதுகாப்புக்காக நியமிக்கப்பட்டிருந்த அனைத்து போலீஸ் உத்தியோகத்தர்களும் தற்போது மீள அழைக்கப்பட்டுள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்தார். 1200 போலீசார் இவ்வாறு மீள போலீஸ் நிலையங்களுக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். பாராளுமன்றம் அண்மையில் கலைக்கப்பட்டதை அடுத்து அமைச்சர்களின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்டிருந்த போலீசாரை இவ்வாறு அழைக்கப்பட்டுள்ளனர்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி இம்முறை பொதுத் தேர்தலில் எவ்வாறு எந்த சின்னத்தில் களமிறங்க உள்ளது என்பது தொடர்பில் இன்று அறிவிக்கப்படும் என கட்சியின் பொருளாளர் லசந்த அழகியவண்ண தெரிவித்துள்ளார். ரம்புக்கன கம்பள பகுதியில் உள்ள வீடொன்றில் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். மது அருந்தி கொண்டிருந்த போது ஏற்பட்ட தகராறு வலுவடைந்ததை அடுத்து கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார்.
கொடவெல்ல பகுதியைச் சேர்ந்த 39 வயதான ஒருவரை இதன்போது உயிரிழந்துள்ளார். கொலை சம்பவம் தொடர்பில் கொடவெல்லவைச் சேர்ந்த 33 வயதானவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட கூரிய ஆயுதத்தையும் போலீசார் மீட்டுள்ளனர். வாதுவ புகத்தரமுள்ள கடற்கரையில் ஆண் ஒருவரின் சடலம் இன்று மீட்கப்பட்டுள்ளது. சடலம் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். 60 முதல் 65 வயது மதிக்கத்தக்கவரை உயிரிழந்துள்ளதாகவும் உடலில் சிறு காயங்கள் காணப்படுவதாகவும் எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
நாட்டின் சில பகுதிகளில் இன்று மழை பெய்யும் சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. தென் மேல் மாகாணங்களின் கரையோர பிரதேசங்களில் காலை வேளையில் சிறிதளவு மழை பெய்யலாம் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் குறித்த பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்வதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மகளிருக்கான 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் இன்றும் 2 போட்டிகள் நடைபெறவுள்ளன. தொடரின் மூன்றாவது போட்டியாக தென்னாப்பிரிக்கா மற்றும் மேற்கிந்திய தீவுகளுக்கு இடையிலான போட்டி இலங்கை நேரப்படி இன்று பிற்பகல் 3:30க்கு நடைபெறவுள்ளது. கடந்த முறை போட்டிகளை முன்னின்று நடத்திய தென்னாப்பிரிக்கா அணி இம்முறை இரண்டாம் இடத்தை பெற்றது. லோவா வால்டாக் இன் தென்னாப்பிரிக்காவை வழிநடத்துகின்றார். மேற்கிந்திய தீவுகள் அணியின் தலைவராக ஹெய்ரி மெத்யூஸ் செயற்படுகின்றார். இதனிடையே இன்றைய இரண்டாவது போட்டியில் இந்திய மகளிர் அணியும் நியூசிலாந்து மகளிர் அணியும் மோதவுள்ளன. இந்த போட்டி இன்றிரவு 7:30க்கு ஆரம்பமாக உள்ளது. இன்று நடைபெறவுள்ள இரண்டு போட்டிகளும் துபாய் மைதானத்தில் நடைபெறவுள்ளன. தொடரின் அனைத்து போட்டிகளையும் MTV ஊடக வலையமைப்பின் TV1 தொலைக்காட்சி ஊடாகவும் siristv.lk எனும் இணையதளம் ஊடாகவும் நேரலையில் கண்டுகளிக்க முடியும். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.